அண்மையில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்கும் காந்தாரா சேப்டர் 1 படத்தில் பூதகோலா காட்சிகள் இடம்பெற்றன. இந்த ஆவி புகுதல் காட்சிகளை வைத்து சர்ச்சைக்குரிய வகையில் நிறைய ரீல்ஸ்கள் வந்தன. எங்களுடைய மத வழிபாட்டை வைத்து கிண்டலா என பல்வேறு கிராமங்களில் எதிர்ப்புகளும் கிளம்பின. இந்த படத்தை தயாரித்து நடித்த ரிஷப் ஷெட்டியோ, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நடித்தேன், அதில் யாரும் தலையிட தேவையில்லை என்றார். பூதகோலா குறித்து அறிவோம். கர்நாடகாவின் தட்சண கன்னடா, உடுப்பி, கேரளத்தின் காசர்கோடு பகுதிகளில் நிகழ்த்தப்படும் பாரம்பரிய சமய நாட்டுப்புறக்கலை நடனம் சார்ந்த தெய்வ வழிபாடு பூதகோலாவாகும். பூத என்பது ஆவி, கோலா என்பது விளையாட்டு அல்லது நிகழ்ச்சி. கலைஞர்கள் அதற்கான உடைகளில் முகத்தில் வண்ணம் பூசி ஆவிகளை வரவழைத்து தெய்வீக நடனம் ஆடுவதேயாகும். அவர்களில் உடலில் ஆவி புகுந்த நிலையில் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வும் வருங்காலம் பற்றியும் கூறுவார்கள். இது கேரள தெய்வம் கலை வடிவம் சார்ந்தது. மாறுவேடம் போல் தோன்றினாலும் நம்புபவர்களுக்கு அது தெய்வ வாக்கு. நவம்பர் முதல் மே வரை ஆண்டுக்கு ஒரு முறை இதுபோன்று நிகழ்ச்சி நடைபெறும். அப்போது கிராம மக்கள் திரண்டு வந்து கேள்விகள் கேட்டு பதில் பெறுவர். வீடுகளில் வழிபடுவதில்லை. விவசாய நிலம் சார்ந்த தெய்வங்கள், வன தெய்வங்கள், கடல் தெய்வங்கள் உள்ளிட்டவை வீடுகளில் வணங்கப்படுவதில்லை. இயற்கை தெய்வங்களாக பஞ்சுலி, குலிகா, மல்லராப்பா, ஜூமாதி என பல தெய்வங்கள் உண்டு. வாழ்ந்தவுடன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி அடைபவர்கள் பழங்குடி பாதுகாவலர்கள் கூரகஜ்ஜா, கூரடப்பு, அன்னப்பா என சில தெய்வங்களும் உண்டு. மூதாதையர் வழி தெய்வங்களும் உண்டு. இறப்பவர்கள் 12 ஆண்டுகளுக்கு பின்னர் தெய்வமாகி விடுவர். அவர்களை அழைத்தால் ஆவி உருவத்தில் புகுந்து தீர்ப்புகளையும் எதிர்காலம் பற்றியும் கூறி பின்னர் தாமே விலகிச் சென்று விடுவர். பஞ்சுலி பஞ்சுலி என்ற பன்றி தெய்வம் பயிர்களை காட்டு பன்றிகளிடமிருந்து காப்பாற்ற வணங்கப்படுவதாகும். கைலாயத்தில் சிவனின் தோட்டத்தில் ஒரு காட்டுப் பன்றி இருந்தது. அது ஒரு நாள் இறந்தது. அதற்கு ஒரு குட்டி இருந்தது. அதனை பார்வதி பரிதாபப்பட்டு தத்து எடுத்து வளர்த்தார். அது வளர்ந்ததும் சிவனின் தோட்டத்தை அழிக்க ஆரம்பித்தது. சிவனும் அதை கொல்ல எண்ண பார்வதி அதனை தடுத்து, நீ ஒரு பாதுகாவலராக தெய்வ அந்தஸ்துடன் வாழ்வாய் என பூமிக்கு அனுப்பி வைத்தார். அதுதான் பஞ்சலி, அதாவது தெய்வீக ஆவி. இதை விஷ்ணுவின் வராகர் எனவும் சிலர் கூறுவது உண்டு. பாபர்யா மீன்பிடி சமூகத்தினால் வணங்கப்படுவது பாபர்யா என்ற தெய்வம். கல்குடா சிறந்த சிற்பி. மன்னர் கேட்டதால் சில சிலைகளை செய்து கொடுத்தார். அவற்றின் அழகில் மயங்கிய மன்னன் குரூர புத்தி கொண்டு இனி யாருக்கும் சிலை செய்யக்கூடாது என எண்ணி சிற்பியின் இடது கை வலது காலை துண்டித்து விட்டார். இதனால் அந்த சிற்பி தற்கொலை செய்து கொண்டார். அதனால் வருந்திய சிற்பியின் சகோதரி சிவனிடம் தங்கள் இருவரையும் தெய்வமாக்கி விடும்படி வேண்டினாள். இருவரையும் தெய்வீக ஆவி பாதுகாவலர்களாக சிவனும் நியமித்தார். குலிகா குலிகா என்றொரு தெய்வம் உண்டு. சாம்பலிலிருந்து கல்லை பார்வதி எடுத்து அதற்கு தெய்வ ஆவி வடிவம் தந்தார் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். அநீதிக்கு எதிராக போராடியவர்களும் தெய்வங்கள். அத்திக்கு எதிராக போராடி அகால மரணம் அடைந்தவர்கள் தெய்வ அந்தஸ்தை அடைகின்றனர். இந்த தெய்வங்கள் தவறு செய்தவர்களை பழிவாங்குகிறது, இல்லை எனில் பக்தர்களை பாதுகாக்கிறது. இப்படி சுமார் 500 தெய்வங்கள் துளு மக்கள் வசிக்கும் பகுதிகளில் உலாவுவதாக மக்கள் நம்புகின்றனர். அடிமட்ட நிலையில்தான் இந்த தெய்வங்கள் உள்ளன. பம்பாகர்கள், பரவர்கள் போன்ற பல்வேறு சமூகங்கள் சார்ந்து தனித்தனி தெய்வங்கள் உள்ளன. இவை பல நூற்றாண்டுகள் பாரம்பரியம் கொண்டவை.